இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து கோட் சூட் போட்டு ஆஃபீஸுக்கு கிளம்ப அண்ணாமலை அவருக்கு அட்வைஸ் பண்ணுகிறார். ஆனாலும் விஜயா மனோஜ் பண்ணுவதெல்லாம் சரி என்று அவருடைய பக்கம் வந்து நிற்கிறார். இதனால் மனோஜ் கிளம்பி போன பிறகு விஜயாவிடம் பேசிய அண்ணாமலை, மனோஜ் செய்யும் தப்புக்கெல்லாம் வந்து துணை போகாத, அவங்க பிழை விட்டால் அதை வந்து எடுத்து கூறணும், இல்லைன்னு சொன்னால் அது எங்களுடைய குடும்பத்தை பாதிக்கும் என்று சொல்ல இதனை மீனா கேட்டு வருத்தம் அடைகிறார். இன்னொரு பக்கம் மனோஜ் தன்னுடைய புதிய பிரான்ச்சுக்கு பிஏ இன்டர்வியூ பண்ணுகிறார். அதில் வந்து ஜீவா என்ற பெண்ணை பிஏவாக வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுகிறார். இதன் போது எதற்காக அவசரப்படுகிறார் என்று ரோகிணி கேட்க, எங்களுக்கு பிஏ ஒருவர் வேண்டும் தானே, நாங்கள் வந்து கோடீஸ்வரராக போகிறோம், நீயும் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து செக்கப் என்று வந்து பிஸியாக இருப்பாய் அப்படின்னு சொல்லியும் தனது கனவுகளை அடுக்கி செல்கிறார். இதனால் ரோகிணி மனதிற்குள்ள தானே எப்போவுமே மீனா உண்மையை சொல்ல போகிறாரா அப்படின்ற பயத்தில் இருக்கிறேன், இவர் என்ன இப்படி பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.